Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 6ஆம் தேதியான வியாழக்கிழமை மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாவது முறையாக இந்திய நாட்டின் பிரதமராகிறார் நரேந்திர மோடி. ஜூன் 8ஆம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக ஒருமனதாக திரு நரேந்திர மோடி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பணம் கொடுக்காமல் தேர்தலை நேர்மையாக சந்தித்ததால் நாம் தமிழர் கட்சியை பாராட்டுகிறேன் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாட்டில் அடுத்ததாக ஆட்சி அமைக்கும் வரை காபந்து பிரதமராக மோடி அவர்கள் நீட்டிப்பார் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது. முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கும் மோடி மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்றும் நாளையும் சென்னையில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் காற்றுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் திமுகவை சேர்ந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதால் கோவையில் சிறு குறு தொழில் மகத்தான வளர்ச்சியை காணப்போகிறது என TRP ராஜா கூறியுள்ளார். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மேலும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிபதி செங்கமலச்செல்வம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேர்தல் தோல்வி எதிரொலியாய் ஒடிசா மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தனது மருத்துவ காரணங்களுக்காக 7 நாட்கள் ஜாமீன் கேட்ட நிலையில் அந்த ஜாமீன் மனு டெல்லி நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்குச் சந்தையில் நேற்று காலை வர்த்தகம் தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் சென்செக்ஸ் 1400 புள்ளிகள் உயர்ந்தும் நிஃப்டி 22,300 புள்ளிகள் உயர்ந்தும் வர்த்தகமானது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் வரும் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒட்டி 705 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து 77 கன அடியிலிருந்து 89 கன அடியாக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளில் 28 தொகுதியில் அதிமுகவும் 11 தொகுதியில் பாஜகவும் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருந்த நிலையில் TamilNadu மாணவர்கள் 7 பேர் 100% மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்தியா முழுவதும் முதல் மதிப்பெண்ணை 67 பேர் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ் பல்கலைக்கழகத்தில் BEd மற்றும் MEd படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் தொடங்கியது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பில் புதிதாக 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த மனுக்கள் மீதான விசாரணை வரும் ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 52 ரன்கள் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் பப்புவா நியூ ஜெனீவா மற்றும் உகாண்டா அணிகள் மோதின. உகாண்டா அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் பப்புவா ஜெனீவா அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மற்றொரு ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா மற்றும் ஓமன் அணிகள் ஆடிக்கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர் முடிவில் 164 ரன்கள் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எந்த ஒரு மாற்றமின்றி 100 ரூபாய் 75 காசுக்கும், ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 160 ரூபாய் குறைந்து ரூபாய் 53,800க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 96 ரூபாய் 20 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.